குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 26வது பாடலும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். தாயை சதமென்றே தந்தையினை ஒப்பென்றே மாய கலவி வந்து மதிமயக்கமானேண்டி மாய கலவி விட்டு மதிமயக்கம் தீர்ந்தக்கால் தாயும் சதமாமோ என் கண்ணம்மா தந்தையரும் ஒப்பாமோ. இதுதாங்க அந்த பாடல். தாயும் தந்தையும் சதமென்று மாயத்தால் மதிமயங்கினேன், உலகும் உறவும் உடம்பும் மாயங்கள் என்று தெரிந்து மதி தெளிந்த போது தாயும் தந்தையும் எல்லாரும் சதமில்லை என்று தெளிந்தேன் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட பொருள். இதனுடைய விளக்கம் அப்படின்னு பார்த்தா, உலகில் காணப்படுகின்ற எல்லாமும் எல்லா வகையான உறவுகளும் மாயங்களே. கர்ம பந்தங்களோடு பிறவி வலைப்படுகின்ற அஞ்ஞானிகள் பொன் பொருள் பூமி உறவுகள் இவற்றையெல்லாம் நிஜமானவை என்று நம்பி மயங்குகிறார்கள். இந்த மயக்கத்தால் ஆசைகள் பெருகுகின்றன. மனித மனத்துக்குள் ஆசை நுழைந்து விட்டால் அது பேராசையாவதை தடுக்க முடிவதில்லை. சொத்து சுகங்களும் சொந்த பந்தங்களும் நிலையாக இருக்க போவதில்லை என்பது தெரிந்தும் மதிமயங்குகிறது. இந்த மதிமயக்கம் வந்தபோது மனிதனிடம் சகல பாவங்களும் விளைந்து விடுகின்றன. ஆசைகள் நெஞ்சிலே புகுந்து பேயாட்டம் போடுகின்றன. மனிதனின் அமைதி தகர்ந்து போகிறது. இவையெல்லாம் விளங்க தாயை சதமென்றே தந்தையினை ஒப்பென்றே மாய கலவி வந்து மதிமயக்க மானேண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவையெல்லாமும் நிலையற்ற மாயங்களே. ஆத்மா ஒன்று மட்டுமே நிஜமானது என்ற ஆத்ம ஞானம் கைவந்த போது தெளிவு ஏற்படுகிறது. இது விளங்க மாய கலவி விட்டு மதிமயக்கம் தீர்ந்தக்கால் தாயும் சதமாமோ தந்தையரும் ஒப்பாமோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 27வது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.